கீழடி அகழாய்வு திட்டத்தில் சில அரசியல் சர்ச்சைகளும் தலையீடுகளும் இருந்துள்ளன. அவை முக்கியமான சிலவற்றை இங்கே காணலாம். ஆய்வு அதிகாரியின் இடமாற்றம். கீழடி அகழாய்வின் முதல் மூன்று கட்டங்களை நடத்திய இந்திய தொல்லியல் ஆய்வுக் கழகத்தின் ஏஎஸ்ஐ கண்காணிப்பாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஆய்வுப் பணிகள் முக்கியமான கட்டத்தில் இருந்தபோது அஸ்ஸாமுக்கு மாற்றப்பட்டார். இது தமிழக அரசியல் கட்சிகள் மற்றும் தொல்லியல் ஆர்வலர்களிடையே பெரும் எதிர்ப்பு கிளப்பியது. இந்த இடமாற்றம் கீழடி ஆய்வுகளை தடுக்கும் நோக்குடன் செய்யப்பட்டதாக விமர்சிக்கப்பட்டது. மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு மற்றும் ஆய்வுப் பணிகள். ஆரம்ப கட்டங்களில் மத்திய அரசு கீழடி அகழாய்வுக்கு குறைந்த நிதி ஒதுக்கீடு செய்வதாகவும் ஆய்வுப் பணிகளை தொடர ஆர்வம் காட்டவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. சில கட்டங்களில் ஆய்வுப் பணிகளுக்கு அனுமதி தர மறுக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகுதான் மூன்றாம் கட்ட ஆய்வுக்கான அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆய்வு முடிவுகளை அங்கீகரிப்பதில் தாமதம். கீழடி அகழாய்வு முடிவுகள் தமிழர்களின் பண்டைய நாகரிகம் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்திய போதிலும் மத்திய அரசு அவற்றை அங்கீகரிப்பதில் தயக்கம் காட்டுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது அரசியல் ரீதியான பாரபட்சம் காரணமாக இருக்கலாம் என்று தமிழக அரசியல் தலைவர்கள் விமர்சித்துள்ளனர். ஆரிய திராவிட அரசியல். கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையான ஒரு நகர நாகரிகம் தமிழ்நாட்டில் இருந்ததை வெளிப்படுத்தின. இந்த கண்டுபிடிப்புகள் ஆரியர்களின் வேத நாகரிகத்திற்கு முற்பட்ட தனித்துவமான தமிழர் நாகரிகத்தை உறுதிப்படுத்துவதாக கருதப்பட்டது. இது ஆரிய திராவிட அரசியல் போக்கின் ஒரு பகுதியாக மதச்சார்பற்ற அல்லது நாத்திக தமிழர் அடையாளம் குறித்த விவாதங்களை எழுப்பியது. கீழடி அகழாய்வு முடிவுகள் தமிழர்களின் தொன்மையை நிலைநிறுத்தும் விதமாக சில அரசியல் குழுக்களால் பயன்படுத்தப்பட்டன. மாநில அரசின் தலையீடு மற்றும் ஆதரவு. மத்திய அரசின் தாமதத்திற்கு பிறகு தமிழக அரசு கீழடி அகழாய்வை தனது தொல்லியல் துறை மூலம் தொடர்ந்து நடத்தி வருகிறது. மேலும் கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க நிதி ஒதுக்கி தமிழர் வரலாற்றை வெளிக்கொணர்வதில் ஆர்வம் காட்டி வருகிறது. சுருக்கமாக, கீழடி அகழாய்வு அதன் அறிவியல் முக்கியத்துவத்தை தாண்டி தமிழ் மக்களின் அடையாளம், தொன்மை மற்றும் மத்திய மாநில உறவுகள் குறித்த அரசியல் விவாதங்களின் மையமாக மாறியுள்ளது.